இதை என்ன தசம எண்ணா மாற்ற போறோம். அதற்கு நம்ம ஒரு துவித எண் எடுத்துக்கொள்ளும். ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று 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 அடி இரண்டு, இதுதான் நமக்குரிய துவித எண். இந்த துவித எண்ணை தசம எண்ணா மாற்றுறதுக்கு என்ன செய்யணும்னா, நம்ம ஆல்ரெடி தசம எண்ணை துவித எண்ணா மாற்றும் போது, தசம எண்ணை துவித எண்ணாக மாற்றும் போது இரண்டால் வகுத்தோம், இரண்டால் வகுக்கப்பட்டது. இப்ப துவித எண்ணிலிருந்து தசம எண் மாற்ற இரண்டால் பெருக்க வேண்டும். சரியா? இரண்டின் மடங்குகளால் பெருக்க வேண்டும். டிரெக்டா இரண்டால பெருக்க முடியாது, இரண்டின் மடங்குகளால் பிரிக்கப்பட பெருக்கப்பட வேண்டும். பார்ப்போம் என்னென்ன மாதிரி செய்யலான்னு. இது பாருங்க, இந்த லாஸ்டா இருக்குதானே இந்த ஒன்று, இந்த ஒன்றை வந்து இரண்டின் பூஜ்ஜியமாம் அடுக்கால பெருக்கணும். இறுதியிலிருந்து இரண்டின் பூஜ்ஜியமாம் அடுக்குகள் இதெல்லாமே என்ன எண் கோட்டுல இருக்கிற வட்டங்கள் மாதிரி எடுத்துக்கணும். எண் கோட்டுல இருக்கிற வட்டங்கள் மாதிரி எடுத்துக்கொண்டு ஒவ்வொன்றையும் அதற்கு பொருத்தமான பெருமானத்துடன் பெருக்கப்பட வேண்டும். இர ஒன்று இரண்டின் பூஜ்ஜியமாம் அடுக்கு ஒன்று தர இரண்டின் பூஜ்ஜியமாம் அடுக்கும் ஒன்று தான். சரியா? இரண்டின் பூஜ்ஜியமாம் அடுக்கின் பெருமானமும் ஒன்றுதான். ஆகவே ஓரொன்று ஒன்று, ஓரொன்று ஒன்று. இந்த மாதிரி அடுத்து இருக்கிற ஒன்றையும் இரண்டின் முதலாம் அடுக்கால பெருக்கணும். ஆகவே ஒன்று தர இரண்டின் முதலாம் அடுக்கினுடைய பெருமானம் இரண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு இரண்டு இரண்டு. அதற்கு அடுத்தது இந்த ஒன்று என்ன செய்ய வேண்டும்னா இரண்டின் இரண்டாம் அடுக்கால பெருக்கணும். ஒன்று தர இரண்டின் இரண்டாம் அடுக்குனா இரண்டு நான்கு, ஓர் நான்கு நான்கு. சரியா? ஒரு நான்கு நான்கு. இங்க என்ன செய்யறோம் பாருங்க, துவித எண்ல இருந்து தசம எண்ணா மாற்றுறதுக்கு தான் இந்த மாதிரி வேலை செய்யறோம். அதற்கடுத்து இங்க உள்ளது ஜஸ்ட் பெருக்கல், இதை பெருக்கி அப்படியே போடுறோம். இதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம். பூஜ்ஜியத்தை இரண்டின் மூன்றாம் அடுக்கால பெருக்கணும். இரண்டின் மூன்றாம் அடுக்கு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா எட்டு. பூஜ்ஜியத்தை எட்டால் பெருக்க வேண்டும். பூஜ்ஜியத்தை எந்த ஒரு பெருமானத்தினால் பெருக்கும் போதும் நமக்கு பூஜ்ஜியமே தான் கிடைக்கும். அதனால அது வந்து நம்ம பெருக்க தேவையில்லை, டிரெக்டா பூஜ்ஜியம்னு போட்டலாம். அடுத்து இறுதியா பாருங்க, இன்னொரு ஒன்று இருக்கிறாரு. அந்த ஒன்றை இரண்டின் நான்காம் அடுக்கால பெருக்கணும். யாரால பெருக்க போறோம்? இரண்டின் நான்காம் அடுக்கு. இரண்டின் நான்காம் அடுக்கினுடைய பெருமானம் நமக்கு தெரியும், ஒன்று தர பதினாறு, ஒன்று தர பதினாறு, ஓர் பதினாறு பதினாறு, ஓர் பதினாறு பதினாறு. இறுதியாக இங்க முக்கியமான வேலை ஒன்று செய்ய போறோம். இவங்க அவ்வளோ பேரையும் கூட்ட வேண்டும். இந்த அனைத்து பெருமானங்கள் பெருக்கி எடுத்திருக்கிறோம்ல, அந்த பெருமானங்கள் எல்லாமே கூட்டுனோம்னா நமக்குரிய இறுதி விடை வரும். பாத்தீங்கன்னா உம் ஒன்றும் இரண்டும் மூன்று, மூன்று இந்த பக்கமா இருபது, இருபத்து மூன்று, பெருமானம் இருபத்தி மூன்று. ஆகவே இதற்குரிய விடை இருபத்தி மூன்று அடி பத்து. இருபத்தி மூன்றுனா தசம எண்கள் தானே, துவித எண்கள்னா அதுக்குள்ள ஒன்றும் பூஜ்ஜியமும் மாத்திரம்தான் வர வேண்டும். ஒன்றும் பூஜ்ஜியமும் மாத்திரம்தான் வர வேண்டும். ஆகவே இதை நம்ம தசம எண்ணாக மாற்றிட்டோம். ஆரம்பத்துல இருந்து இன்னொரு முறை சொல்றேன் பாருங்க என்ன செய்திருக்கிறோம்னு சொல்லி.
துவித எண்ணை தசம எண்ணாக மாற்றும் போது இரண்டின் மடங்குகளால் பெருக்கணும். இறுதி இலக்கத்தை இரண்டின் பூஜ்ஜியம் அடுக்கால பெருக்கணும். இரண்டின் பூஜ்ஜியம் அடுக்கு ஒன்று, ஓர் ஒன்று ஒன்று. அதற்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஒன்று இரண்டின் முதலாம் அடுக்கு இரண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு. அதற்கு அடுத்து ஒன்றை ஆஹ் இரண்டின் இரண்டாம் அடுக்கு ஒரு நான்கு நான்கு, பூஜ்ஜியத்தை இரண்டின் மூன்றாம் அடுக்கு பூஜ்ஜியம், ஒன்று இரண்டின் நான்காம் அடுக்கு பதினாறு. அதற்கு அடுத்து இந்த பெருக்கப்பட்டு எடுத்திருக்கிறோம்ல கடைசியா இந்த பெருமானங்கள் அனைத்தையும் கூட்ட வேண்டும். பதினாறும் நான்கும் இருபது, இருபத்தி ரெண்டு ஒன்றும் இருபத்தி மூன்று. இதற்கு அடி பத்து எழுதி உங்களுடைய விடையை காட்ட வேண்டும். இந்த மெத்தட்ல செய்தீங்கன்னா நல்ல. ஸ்கூல்ல படிக்கும்போது வித்தியாசமான மெத்தட்ல சொல்லி தருவாங்க. பட் அதுல என்ன செய்யணும்னா இந்த மாதிரி அட்டவணை மாதிரி போடாம டிரெக்டா இப்படி இப்படி பெருக்கிற மாதிரி சொல்லி தருவாங்க. ஆனா நீங்க இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு டயக்ராம் மாதிரி போட்டு செய்தீங்கன்னா பிழையா சரியா அப்படின்றத கண்டுபிடித்துக்கலாம். இங்க பாருங்க, ஒன்று போட்டிருக்கோம், ஒன்று ஒன்று, அடுத்து பூஜ்ஜியம் ஒன்று. இது நீட்டா செய்திடலாம் தானே வேலையை. ஸோ இது வந்து ஒரு ஈஸியான மெத்தட். இந்த கேள்வியில பார்த்தோம்னா ஒன்று தர இரண்டின் பூஜ்ஜியமாம் அடுக்கு, அடுத்து உம் ஒன்று தர இரண்டின் முதலாம் அடுக்கு, ஒன்று தர இரண்டின் இரண்டாம் அடுக்கு. இதற்கு அடுத்து பாத்தீங்கன்னா இங்கெல்லாம் பூஜ்ஜியம் தானே இருக்கு. பூஜ்ஜியத்தை எதால பெருக்கினாலுமே பூஜ்ஜியம் தானே. அதனால நீங்க அதை மறுபடி பெருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதை அப்படியே நீங்க விட்டுறலாம். பூஜ்ஜியத்தை கணக்கெடுக்க தேவையில்லை. அடுத்து இரண்டின் மூன்றாம் அடுக்குக்கு வராது, இரண்டின் நான்காம் அடுக்கு வராது, இரண்டின் ஐந்தாம் அடுக்கு வராது. ஆனா இரண்டின் ஆறாம் அடுக்குக்கு வரும். ஆகவே ஒன்று தர இரண்டின் ஆறாம் அடுக்கு எழுதணும். பாப்போம். ஒன்று தர இரண்டின் பூஜ்ஜியமாம் அடுக்கு ஓர் ஒன்று ஒன்று, ஒன்று தர இரண்டின் முதலாம் அடுக்கு ஓர் ரெண்டு ரெண்டு, ஒன்று தர இரண்டின் இரண்டாம் அடுக்கு ஒரு நான்கு நான்கு. அடுத்தது ஒன்று தர இரண்டின் ஆறாம் அடுக்கு ஓர் அறுபத்தி நான்கு அறுபத்தி நான்கு. இதற்கடுத்து இவை அனைத்தையும் கூட்ட வேண்டும். அறுபத்தி நான்குடன் நான்கை கூட்டும் போது அறுபத்தி எட்டு, அறுபத்தெட்டு எழுபது, எழுபத்தி ஒன்று, எழுபத்தி ஒன்று அடி பத்து, எழுபத்தி ஒன்று அடி பத்து. இவ்வாறு உங்களுடைய விடை எழுதி காட்டப்பட வேண்டும். இந்த மாதிரி கேள்வியில ஸ்டூடெண்ட்ஸ் விடுற பிள்ளை என்னன்னா, இப்ப நான் இந்த மெத்தட் சொல்லி தந்தேன் தானே, அவங்க டிரெக்டா ஒன்று இரண்டின் பூஜ்ஜியம், இரண்டின் ஒன்று, இரண்டின் மூ ரெண்டால பெருக்கிட்டு இந்த ஒன்றை கொண்டு வந்து இரண்டின் மூன்றால பெருக்கிடுவாங்க. அது பிள்ளை தானே. இரண்டின் மூன்றாம் அடுக்குக்கு ஒத்த துவித எண் பெருமானம் பூஜ்ஜியம், இரண்டின் நான்காம் அடுக்குக்கு பூஜ்ஜியம், இரண்டின் ஐந்தாம் அடுக்கு பூஜ்ஜியம், இரண்டின் ஆறாம் அடுக்குக்கு தான் இந்த ஒன்று வரும். ஆகவே அதனை இந்த ஒன்று இரண்டின் ஆறாம் அடுக்கால் கட்டாயம் பெருக்க வேண்டும்.